Voice Of Lingesh நேயர்களுக்கு அன்பு வணக்கம். தளபதி அவர்களுடைய இந்த தேர்தல் பிரச்சாரம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா திருச்சியில் ஆரம்பிச்சது அவரோட அந்த பரப்புரை. அதுக்கப்புறமா வந்து அரியலூர் வரைக்கும் கொண்டு போனாப்புல. உண்மையிலேயே சொல்கிறேன், ஒட்டுமொத்த அரசியல் களமும் அதிர்ந்து போயிருக்கு. என்னடா இது, இந்த அளவுக்கு ஒரு கூட்டத்தை கூட்டியிருக்காப்புல. வந்தது ரசிகர்கள் மட்டும் கிடையாதுங்க, ரசிகர்கள் கொஞ்சம் பேர் மட்டும்தான், அந்த ஊர்க்காரங்க தான் பல பேர். இதை நான் சொல்லலை, நிறைய மீடியாக்களே சொல்லியிருக்கு, எடுத்து பாருங்க. உண்மையிலேயே சொல்றேன், தமிழ்நாடோட அரசியல் களம் ஒரு பெரிய அதிர்வை கண்டிருக்கு தளபதியோட முதல் பயணத்திலேயே. இன்னும் அடுத்தடுத்த பயணத்துல என்னென்ன பண்ணுவாங்க யோசிச்சு பாருங்க. ஆல்ரெடி இருபத்தி மூணு கட்டுப்பாடு, அடுத்த பயணத்துக்கு இருநூத்தி முப்பது கட்டுப்பாடுகள் போடுவாங்க. நீங்க என்ன பாருங்க. இல்ல, இதுல ஒன்றும் தவறே கிடையாது. அதாவது மக்கள் வந்து தெரிஞ்சுக்கிட்டாங்க, திமுகவும் சரி அதிமுகவும் சரி ரெண்டும் ஒன்றுத்துக்கும் உதவாது அப்படின்னு தெரிஞ்சுட்டு இன்னைக்கு மாற்றத்தை நோக்கி மக்கள் நகர்றாங்க அப்படின்றத நம்ம நல்லாவே தெரிஞ்சுக்க முடியுது. வந்த கிரௌடு, அதாவது எங்க திரும்பினாலும் சரி கிரௌடு தான். நீங்க சோசியல் மீடியாவை திறந்து பார்த்தாலும் கிரௌடு தான், எதில் பார்த்தாலும் கிரௌடு தான். முடியல, உண்மையிலேயே சொல்றேன், அந்த அளவுக்கு ஒரு கிரௌடை தளபதி அவர்கள் கூட்டி காமிச்சிருக்காப்புல. சொன்னாங்க இல்லையா, அவரை பனையூர் விட்டு வெளில வர சொல்லி பார்க்கலாம், வெளில வர சொல்லி பார்க்கலாம், அவர் வந்தா என்ன ஆகும் அப்படின்றதுக்கு ஒரு சின்ன சாம்பிள் தான் இந்த திருச்சி சம்பவம். சரி, இப்போ வந்து இந்த கதறல் சம்பவத்துக்கு நம்ம வருவோம். நம்ம வழக்கமாக வந்து பார்த்தீங்கன்னா தளபதி அவர்கள் ஒரு ரெண்டு நிமிஷம் மூணு நிமிஷம் பேசினாலே பயங்கரமாக கதறுவாங்க. இப்போ தளபதி அவர்கள் இவ்வளோ பெரிய ஒரு கூட்டத்தை கூட்டி அந்த கூட்டம் அஞ்சு மணி நேரம் கால் கிடக்க நின்று நைட்டு பன்னெண்டு மணி வரைக்கும்லாம் அந்த கூட்டம் நின்று தளபதிக்காக, தளபதி தரிசனத்துக்காக நின்றுட்டு இருக்காங்க. தளபதி அவர்கள் கால் மணி நேரம் பேசியிருக்காரு. மொத்த திமுகவோட ஊழலையுமே பதினஞ்சு நிமிஷத்துல போட்டு உடச்சிட்டாப்புல தளபதி. அதுவும் மாவட்ட ரீதியாக அவர் பேச ஆரம்பிச்சதெல்லாம் ஒரு பெரிய அதிர்வலை ஏற்படுத்தியிருக்கு. வழக்கமாக இதுக்கு எப்படி கதறி இருக்கணும் யோசிச்சு பாருங்க. நீங்க மூணு நிமிஷத்துக்கே கதறவங்க பாஞ்சு நிமிஷத்துக்கு எப்படி ஒப்பாரி வச்சிருக்கணும், அப்படிதான் ஒப்பாரி வச்சிருக்காங்க. நான் கூட வழக்கமா அந்த ஒப்பாரி வைக்கிறதுல பிஹெச்டி வாங்கினேன் சாட்டை மாமா பையன், எங்கடா அவனை இன்னும் காணோம், பேசாம ரமி மாட்டினை போட்டு மட்டை கிட்டே ஆயிட்டானா என்னடா இது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா வந்துட்டான்ல.
வரட்டு வரட்டு, இன்னைக்கு அடிக்கிற அடியில மூஞ்சி முகரையெல்லாம் பஞ்சர் ஆயிரணும். நீ பாக்குற நீ சகல என் அடிய பார்த்தது இல்லையா? பார் என்ன அடிங்கிறத மட்டும் நீ இன்னைக்கு பாக்குற நீ.
உண்மையிலேயே இன்னைக்கு பண்ண போற சம்பவத்தை இவனுங்க வாழ்க்கையில மறக்கவே கூடாது. அப்படியாப்பட்ட சம்பவத்தை தான் இன்னைக்கு நம்ம செய்ய போறோம். தளபதி அவர்கள் பங்குக்கு தளபதி பண்ணிட்டாப்ல, அவரோட தொண்டர்கள் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சம்பவம் பண்ணலாம். எப்படி சம்பவத்தை பண்ணிடுவோமா? உண்மையிலேயே சொல்றேன், தளபதி அவர்களுடைய அந்த நேத்து நடந்த அந்த நிகழ்வு இன்னைக்கு இல்லை, இன்னும் பார்த்தீங்கன்னா அடுத்த ஒரு ஒரு வாரத்துக்கு அடுத்த சனிக்கிழமை வரைக்கும் அதே தான் ஓடிக்கிட்டு இருக்கோம். அந்த அளவுக்கு ஒரு க்ரௌட், எங்க திரும்பினாலும் க்ரௌட். ஏர்போர்ட்லேருந்தே பார்த்தீங்கன்னாக்கா முழுக்க முழுக்க க்ரௌடு வர ஆரம்பிச்சிடுச்சு.
எந்த பக்கத்துக்குனாலும் க்ரௌட். அது உண்மையிலேயே சொல்கிறேன், ஆளும் அரசு இந்த அளவுக்கு ஒரு கூட்டம் வரும்ன்றதை சத்தியமாக எதிர்பார்த்திருக்க மாட்டாங்க. ஆனால் தளபதி அவர்களுக்கு தெரியும் இந்த மாதிரி ஒரு கூட்டம் வரும், இந்த கூட்டம் வீக் டேஸில் வந்தால் கண்டிப்பாக பொதுமக்கள் சிரமப்படுவாங்க. அதனால தான் வந்து சனிக்கிழமை கேட்டார். இதை கூட ஓவராக இது பண்ணானுங்க, பண்ணிட்டு போட்டான். அவங்களால இதை தானே பண்ண முடியும். இதை மட்டும் பண்ணல, இப்போ என்னென்ன பண்ணியிருக்காங்கன்னு இந்த வீடியோல சொல்ல போகிறோம் பாருங்க. எதுக்காக அவர் வந்து தொகுதி ரீதியாக போகாமல் மாவட்ட ரீதியாக போனார் அப்படின்னாக்கா, தொகுதிக்கு போனாங்க வேட்பாளர்கள் பண்ணக்கூடிய அந்த ஊழல்களை அந்த ஊர் எம்எல்ஏ அந்த ஊர் எம்பி பண்ணக்கூடிய ஊழல்களை தான் பேச முடியும். மாவட்ட ரீதியாக போனால் அந்தந்த ஊரில் என்ன பிரச்சனை இருக்குன்றதை பற்றி பேச முடியுன்றதால தளபதி மாவட்ட ரீதியாக போனார்ன்றது இப்போ அது புரியுதா? ஏதோ திமுகவுக்கு கை வந்த கலை இந்த மணல் கொள்ளை, அதை ஏதோ பண்ணிட்டு அவங்க பாட்டு பொழப்பு நடத்திட்டு இருந்தாங்க. அதில் போய் அங்க இப்படி சம்பவம் பண்ணி விடுவீங்க மணல் கொள்ளை திருச்சியில் அப்படின்னு சொல்லிட்டு பேசி விட்டீங்கன்னா, திருச்சியோட ஒரு மிகப்பெரிய ஒரு பிரச்சனை அப்படின்னாக்கா அந்த மணல் கொள்ளை அப்படிங்கிறதா. இருபத்தி எட்டு கிலோமீட்டருக்கு மணலை தோண்டி எடுத்துட்டு போயிட்டு இருக்காங்க. ஸோ இது திருச்சியோட மிகப்பெரிய ஒரு பிரச்சனை. அதை தளபதி பேசினாப்புல, தளபதி அவர்கள் சம்பவமே பண்ணிட்டாப்புல. அதாவது மக்கள் மத்தியில் தளபதி போடுற ஒரு சின்ன விதை அது மக்கள் பேசி பேசி பெரிய ஒரு ஆலமரமாக வந்து நிற்கிது. அந்த மாதிரி தளபதி அவர்கள் இந்த மணல் கொள்ளைக்கு ஒரு விதையை போட்டிருக்காரு. இந்த விதை என்னவா மாறப்போகுதுன்றதை ஃபியூச்சர்ல நீங்களே பார்ப்பீங்க. சரி, ஒருத்தர் அடிச்சா பரவாயில்ல, எல்லாரும் அடிச்சா எப்படி அப்படிங்கிற மாதிரி தளபதி பங்குக்கு தளபதி அடிக்கிறாப்புல, தளபதியோட ரசிகர்கள் தொண்டர்கள்ன்ற பங்குக்கு அவங்க ஒரு பக்கம் மீடியாவை கூப்பிட்டு அடிக்கிறாங்க. அதுக்கப்புறம் பொதுமக்கள்ன்ற பங்குல அவங்க ஒரு பக்கம் மாற்றம் வேணும்னு சொல்லிட்டு திமுக வாடின்னு அடிக்கிறாங்க. இதெல்லாம் பத்தாததுக்கு ஏங்க நியூஸ் ரிப்போர்ட்டர்லாம் அடிக்கிறாருங்க. இதெல்லாம் எப்படிங்க யோசிச்சு பாருங்க நீங்க. ஏங்க உண்மையிலேயே சொல்றேன், இந்த நேற்று பார்த்த ஒரு விஷயத்தை நீங்களே பாருங்களேன்.
மணல் அள்ளுவதில் மட்டுமே காசு பார்த்துக் கொண்டிருக்கின்றார்கள் என்று ஒரு பகிரங்கமான குற்றச்சாட்டை திமுக மீது தற்பொழுது தமிழ்நாடு முதலமைச்சர் முன்வைத்திருக்கின்றார்.
அண்ணா கை கொடுங்கண்ணே.
எதுக்குடா?
அண்ணா கை கொடுங்கண்ணே சொல்றேன்.
எதுக்கு?
கொடுங்கண்ணே. பெரிய மாவீரனே.
அதெல்லாம் கிடையாது.
உனக்கு தெரியாதுண்ணே.
என்ன தெரியாது?
ஒரு மாமிச மலையே செதுக்கிட்டேனே.
ஒரு பகிரங்கமான குற்றச்சாட்டை திமுக மீது தற்பொழுது தமிழ்நாடு முதலமைச்சர் முன்வைத்திருக்கின்றார்.
அதாவது அங்கே போய் இருந்து அந்த பப்ளிக்கோட அடாப்ட் ஆகி இவர் தான் அடுத்த முதலமைச்சர் அப்படிங்கிறத எல்லாரும் மைண்டில் ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க. ஈவன் நியூஸ் சேனல் முதல் கொண்டு ஃபிக்ஸ் பண்ணிடுச்சுங்க. இப்போ அந்த நியூஸ் ரிப்போர்ட்டரை வலை வீசி தேடிட்டு இருக்கு திமுக அரசு. உண்மையிலேயே பேசுறதுக்கு பல ப்ளஸ் இருக்கு. அதாவது பார்த்தீங்கன்னா அவர் ஏர்போர்ட்லேருந்து வந்த விஷயமா இருக்கட்டும், அவரை welcome பண்ணதாக இருக்கட்டும், அதுக்கப்புறம் க்ரௌட் அவருக்காக வெயிட் பண்ணதாக இருக்கட்டும், அவர் அஞ்சு மணி நேரம் டிராவல் பண்ணி போயிட்டு காவல்துறை சொன்ன அந்த கட்டுப்பாடை மதிச்சதாக இருக்கட்டும், அதாவது ரோட் ஷோ காட்டக்கூடாது அப்படின்னு சொன்ன அந்த கட்டுப்பாடெல்லாம் இருக்கட்டும், அஞ்சே அஞ்சு வாகனம் மட்டும்தான் அவங்க கூட வரணும்னு சொன்னதாக இருக்கட்டும், இது எல்லாத்தையும் ஃபாலோ பண்ணிட்டு வந்தாலும் கூட எவ்வளோ நேரம், கிட்டத்தட்ட அஞ்சு மணி நேரம் கால் கடுக்க அங்கே மக்கள் நின்றுட்டு இருக்காங்க தளபதியை பார்க்கறதுக்கு அப்படின்னாக்கா நிறைய ப்ளஸ் இருக்குது. இதில் நைட்டு பதினொன்று பன்னெண்டு மணி வரைக்கும் கூட பார்த்தீங்கன்னா நிறைய பெண்கள் அழக்கூடிய காட்சி நம்மளால் பார்க்க முடியும், தளபதியை பார்க்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு பெண்கள் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க நைட்டு பன்னெண்டு மணிக்கு அப்படின்னாக்கா தளபதிக்காக அப்படின்னும் போது யோசிச்சு பாருங்க, நிறைய ப்ளஸ் இருக்குது பேசுறதுக்கு. ஆனால் இதெல்லாம் விட்டுருவாங்க. ரூம் போட்டு ஒரு டீம் ஒன்று யோசிக்கும். அது என்னன்னாக்கா, என்ன இது இப்படி ஆகி போச்சே, மாப்பிள்ளை சார் வேற பெட்டி தரேன்னு சொல்லியிருக்காப்புல, நல்லா பேசினாக்கா இப்போ யார் நல்லா பேசுறான்னு வந்து இந்த ஊப்பிகளுக்கும் சப்பிகளுக்குள்ள ஒரு போட்டி ஒன்று போயிட்டு இருக்கு இப்போ. அப்படி பார்த்தீங்கன்னா நான் சாட்டை மாமா பையன் வந்து ஒரு நோட்டையும் பண்ணி வச்சு உட்காண்டான் நேற்று. அதாவது நேற்று பார்த்தீங்கன்னாக்கா இந்தியாவிலேயே தமிழ்நாட்டில் பூத கண்ணாடியோட வியாபாரம் அதிகமாக விற்பனையாக இருக்குன்னா பார்த்துக்கோங்களேன். ஏன்னா டிவியில் பார்த்தா தெரியல, டிவியில் பூத கண்ணாடி வச்சு என்ன தெரியலன்னு பார்த்துட்டு இருக்காங்க. ஆ ஏர்போர்ட்லேருந்து வராரு வராரு, ஆ அவர் ரைட்டில் தான் பார்க்குறாரு, லெஃப்ட்டில் அப்போ ஏதோ ஒன்று இருக்கு, லெஃப்ட்டில் ஏன் பார்க்கல அப்படின்னு எழுதுவாங்க. ஏர்போர்ட்டில் மக்களோட கூட்டம் அதிகமானதால அங்கே அங்கங்கே செருப்பு ஒன்று கடந்துச்சு, அதையெல்லாம் கணக்கு பண்ணி எத்தனை செருப்பு இருக்குன்னு கவுண்ட் பண்ணினுங்கிறான்.
ஏர்போர்ட்ல இருந்து விஜய் வெளியே வராரு, ஒரு ஐநூத்தி ஐநூத்தி அறுபது செருப்பு கிடக்கு, சிங்கிள் செருப்பு.
செருப்பு திருடனுக்கு எங்கெங்க எவ்வளவு செருப்பு இருக்குன்னு அது என்னத்தானே தெரியும், வேற என்ன தெரியும்? அதுவும் சொல்றானுங்க பாருங்க, டிசைன் டிசைன்லாம் யோசிப்பாங்க போல. மைக்கு வேலை செய்யல, மரத்துல ஏறி உட்காந்துட்டாங்க, மின்கம்பத்துல ஏறி உட்காந்துட்டாங்க, குழந்தைகளையும் கர்ப்பிணி பெண்களையும் வரக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க, ஆனா வந்திருக்காங்க. இது மட்டும் இல்லாம திருச்சிக்கு வந்தா தான் திருப்பங்கிறார், மற்ற மாவட்டத்துக்கு போனா திருப்பம் வராதா அப்படின்னு கேக்குறாங்க. ஒரு துண்டுக்கான மரியாதையே இல்லாம துண்டை தூக்கி போடுறானுங்க. திருச்சி கிழக்குல ஏன் அவர் பேச மாட்டாருன்னு கேக்குறாங்க. இதெல்லாம் கூட பரவாயில்லைங்க, தளபதிக்காக வந்த கூட்டம் எல்லாம் வேன் வச்சு வர வைக்கப்பட்ட கூட்டம் அப்படின்னு சொல்றான்.
எல்லா ஊர்ல இருந்து வேன் பிடிச்சு ஆளை வந்து இறக்கி பார்க்க வச்சுட்டாங்க.
எல்லா ஊர்லேருந்து வேன் பிடிச்சி ஆளை வந்து இறக்கி பார்க்க வச்சுட்டாங்க.
இவனே சொல்றான் தளபதிக்காக வந்த கூட்டம் எல்லாம் வேன் வச்சு வர வைக்கப்பட்ட கூட்டம் அப்படின்னு சொல்றான். அதே நாய் சினிமாக்காரனை பார்க்கறதுக்காக ஒரு கூட்டம் வருதுன்னு சொல்றான். இப்ப சினிமாக்காரனை பார்க்கறதுக்காக வந்த கூட்டமா அது, இல்ல வேன் வச்சு வர வைக்கப்பட்ட கூட்டமா? எனக்கு அது தெரிஞ்சாகணும். அதே நாய் என்ன சொல்லுதுனாக்கா சேலத்துல நயன்தாரா கூடாத கூட்டமா அப்படின்னு வேற கேட்கறான். ஏன்னா சினிமாக்காரங்களாம் இவங்களெல்லாம் பார்க்கறதுக்காக ஒரு கூட்டம் வந்துரும் ஆட்டோமேட்டிக்கா. சரிடா, உங்க அண்ணன் யாரு? சினிமா படத்துல நடிச்சிருக்கான், சீன் படத்துலயும் நடிச்சிருக்கான், சினிமா படத்தை டைரக்ட் பண்ணியிருக்கான், சீன் படத்தையும் டைரக்ட் பண்ணியிருக்கான். அப்படி இருக்கும்போது இந்த மாதிரி பல படங்கள்ல இவன் நடிச்சிருக்கும் போது இவனும் ஒரு சினிமாக்காரன் தானே, இவனை பார்க்க ஏன்டா ஒரு நாய் கூட வரமாட்டேங்குது? காரணம் என்னன்னா சினிமாலையும் ஒன்றும் புடுங்கல, அரசியலையும் ஒன்னையும் கைட்டல. சட்டையை கைட்டு ரீல்ஸ் பண்ணதை தவிர வேற எதுவும் கைட்டல.
பொண்டாட்டி, மாமாவை நீ நல்லதா நினைக்காத,
ம். என்ன மாமா இப்படிலாம் சொல்றீங்க?
ரொம்ப நல்லது. ஏய் பொண்டாட்டி, அவங்க கெட்டவல்லடி, கேடு கெட்டவன்.
பின்ன?
சரி, நான் இன்னொன்னு கேட்கிறேன், விஜய் அவர்கள் வேன் வச்சு ஆட்களை வர வச்சாரு அப்படின்னு சொல்றல, ஏன் இதே மாதிரி ஆட்களை வேன் மூலியமா வர வைக்க உங்களுக்கு துப்பு இல்ல? கேட்டா என்ன தெரியுமா சொல்லுவீங்க, எங்க கிட்ட காசு இல்லை, நாங்க வந்து எளிய மகனின் பிள்ளை அப்படின்னு சொல்லுவீங்க. எளிய மகனின் பிள்ளை தான் வந்து ஏசி கேரவன்ல உட்காந்துட்டு பொண்டாட்டி பிள்ளையோட மாடு நடத்த வராரா? இல்ல, இன்னும் எத்தனை காலத்துக்கு ஓலா கேப் ஓட்டுவீங்க நீங்க? இவர் வந்து எளிய மகனின் பிள்ளையான், ஆனா வந்து ஏசி கேரவன்ல உட்காந்துக்கிட்டு பாவாடைக்கு நாடா தைக்கிறது, ஜாக்கெட்டுக்கு ஊக்கு தைக்கிற எல்லா வேலையும் பாப்பாரு இவங்க அண்ணன்.
கரெக்டா
இல்ல எப்படி கதறி இருக்கான் பாருங்களேன், அநியாயத்துக்கு ஒப்பாரி வச்சிருக்காங்க. உண்மையிலேயே சொல்றேன், அவன் பேசுற அந்த வீடியோ பார்க்க பார்க்க சிரிப்பு அடக்க முடியல. உண்மையிலேயே இப்படி அடக்க பச்சையா தெரியுதுங்க அவன் கதறது உண்மையிலேயே. இதுல சொல்றான் பாருங்களேன், திருச்சி மரக்கடை பஸ் ஸ்டாண்டு பக்கத்துல இருக்க டாஸ்மாக்ல பதினைஞ்சு பர்சன்ட் அதாவது அந்த வியாபாரம் உயர்ந்திருக்கான்.
உங்களுக்கு தெரியுமா, இன்னைக்கு மரக்கடை பகுதியில கூட்டம் நடந்த இடத்துல டாஸ்மாக் உடைய விற்பனை பதினஞ்சு மடங்கு அதிகரித்திருக்கு. டாஸ்மாக் உடைய விற்பனை பதினஞ்சு மடங்கு அதிகரித்திருக்கு.
நீ பார்த்த
பதினஞ்சு மடங்கு அதிகரித்திருக்கு.
போய் சாம்பார் சோறு தின்னு போ.
இல்ல எப்படி உனக்கு எப்படி தெரியும் அங்க வந்து டாஸ்மாக் வியாபாரம் அதிகமாச்சு அப்படின்ட்டு? நீ உட்காந்து வித்தியா இல்ல வித்தவங்கிட்ட வாங்கி ஏதாவது குடிச்சியா, மீன் சரக்கு வாங்கி குடிச்சியான்னு கேக்குறேன். ஏதாவது ஒன்று உளறி விடுறது, ஏதாவது ஒன்று அடிச்சு விட வேண்டியது தான். எதுக்கும் ஆதாரம் இல்லை, யாரையும் நம்மளை கேட்கவும் போறது கிடையாது. நம்ம வாய் ஓ விடுவான் பாட்டுக்குன்னு அண்ணனை மாதிரி அடிச்சு விடுறது.
உங்களுக்கு தெரியுமா, இன்னைக்கு மரக்கடை பகுதியில கூட்டம் நடந்த இடத்துல டாஸ்மாக் உடைய விற்பனை பதினஞ்சு மடங்கு அதிகரித்திருக்கு.
உண்மையிலேயே சொல்றேன், நேத்து நீ வச்ச ஒப்பாரிக்கு மாப்பிள்ளை சார் பெட்டி தருவாருன்னு நினைச்சேனாக்கா சத்தியமா உனக்கு பெட்டி கிடைக்காது. ஏன்னா நீ பேசினா பரவாயில்ல, மொத்தமா கதறி வச்சிருக்கிற, அதுவும் அப்பட்டமா தெரியுது. நீ பேசி வச்சிருந்தா பரவாயில்ல, நீ எந்த அளவுக்கு ஒப்பாரி வைக்கிற அப்படின்றது எல்லாருக்குமே தெரியுது. அந்த அளவுக்கு உன் வன்மம் வெளியில ஃபுல்லா அப்படியே தெரியுது. ஒரு விஷயம் நடக்குதுங்க, அந்த ஒரு விஷயத்துல ஒரு பிளஸ் கூட கிடையாதான், எல்லாம் மைனஸா இவன் பேசுறானாமா. இதுக்கு மாப்பிள்ளை சார் பெட்டி கொடுக்கணுமா இவருக்கு?
என்ன பங்கு? மாட்டிக்கிட்ட பங்கு.
சரி, நான் இன்னொரு மேட்ரு கேட்கணும்னு நினைச்சேன். அது என்ன, என்னமோ விஜய்க்கு மட்டும் தான் நெருக்கடி கொடுக்குறாங்களா, எங்க அண்ணன் சீமானுக்கெல்லாம் இரநூத்தி இருபத்தி ஏழு வழக்கு அவர் மேல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேன் நீ, நான் கேள்விப்பட்டேன் நான். அது என்னது கணக்கு? அது இரநூத்தி இருபத்தி ஏழு வழக்கு கிடையாது ராஜா, இருநூத்தி இருபத்தி ஆறு வழக்கு தான். ஒன்னு உங்க அண்ணன் போய் விஜயலட்சுமி தடவுன கேஸ் எல்லாம் வந்து கொண்டு வந்து அரசாங்கம் மேல போடுறியா நீ? இல்ல கொழுப்பு எடுத்து காஜில போய் இவர் தடவுவாராமா, அந்த கேஸையும் கொண்டு வந்து அரசாங்கத்து மேல போடுவாராமா இவர்? நீங்க வேணா நல்லா தோண்டி பாருங்க, மிச்சம் இருக்க இந்த இருநூத்தி இருபத்தி ஆறு வழக்குமே கூட குடிச்சிட்டு குடி போதையில எப்படி போயிட்டு கீழே இறங்கி தொண்டனை அடிச்சான், ஒரு அமக்கலம் பண்ணான், அந்த மாதிரியான கேஸா தான் இருக்கும் எல்லாமே. இதுக்கு மொத்தமாக அரசாங்கத்து மேல பழிய போடுறது, எங்க மேல இதுக்கு கேஸை போட்டாங்க, என்னமோ ஒரு பெரிய சமூக போராளி மாதிரி.
கிட்டத்தட்ட இருநூத்தி இருபத்தி ஏழு இருபத்தி ஏழு வழக்கு சீமான் மேல இந்த பதினைஞ்சு ஆண்டு காலத்துல பதிவு செய்யப்பட்டிருக்கு.
எடுக்கிறது பிச்சை, பேசுறது ஏகத்தாளமா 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 பேசுற.
இல்ல ஒரு எல்கேஜி படிக்கிற குழந்தை கூட இப்படி ஒரு கேள்வி கேட்காது, அந்த கேள்வி கேட்கறான். ஏன் இவர் வந்து மரக்கடை பஸ் ஸ்டாண்ட்ல பேசுறாரு, நால் ரோட்ல பேசலாம்ல, இவரு திருச்சி நால் ரோட்ல ஏன் பேசல அப்படின்னு கேட்கறான்.
திருச்சியில கே கே நகர் இருக்கு, ஏர்போர்ட் வந்து வந்துட்டு கே கே நகர்ல பேசிட்டு அப்படியே அரியலூர் பைபாஸ்ல போலாம். அங்கேயும் மீட்டிங் பாயிண்ட் இருக்கு, அங்க பேசல. பேருந்து நிலையம் பக்கத்துல நின்னு பேசலாம், காவல்துறை அனுமதி கொடுத்திருப்பாங்க, பேசல. அங்கெல்லாம் பேசாம ஏன் திருச்சி மரக்கடையை தேர்ந்தெடுக்கணும்?
போ, நீ தான் போய் மாப்பிள்ளை சார் கிட்ட பொட்டி வாங்குறல, அப்ப வேணா சொல்லு, உங்க மாமனார்ட்ட சொல்லி கொஞ்சம் பர்மிஷன் கொடுக்க சொல்லுங்க அப்படின்னு வேணா சொல்லு வேணா. இல்ல காவல்துறை ஒரு அனுமதி கொடுத்துருக்கு, இங்க தான் நீங்க பேசணும். நாங்க சத்திரம் பஸ் ஸ்டாண்டு கேட்டோம், முடியாது, நீங்க இங்க தான் பேசணும்னு காவல்துறை வேற இடம் கொடுத்துருக்கு அப்படின்னும் போது ஏன் இங்க பேசுறீங்க, ஏன் அங்க பேசலன்னு கேக்குறானுங்க.
இளவு வீட்டுல பொம்பளைங்க கூட இவ்வளவு அழுக மாட்டாளுங்க, ஆனா நீ இந்த அழுக அழுகிறீடா.
அதாவது காவல்துறை இந்த இடத்துல தான் அனுமதி கொடுத்துருக்கு, இங்க தான் பேசணும், இந்தந்த கட்டுப்பாடுகளை தான் வந்து மதிக்கணும், ஸ்பீக்கர் வைக்கக்கூடாதுன்னு சொல்றாங்க. அதனால தான் அந்த பஸ் மேல இருக்கிற ஸ்பீக்கர் மூலியமா பேசி யாருக்கும் கேட்கல. இந்த மாதிரி பல விஷயங்கள் இருக்கு. ஆனா ஆடு மாடுகளோட மாடு நடத்தி ஆட்டு புழுக்கிய மாட்டு சாணியா அள்றவனுக்கு அவ்வளவுதான் அறிவு.
எவ்வளவு பெரிய ஒரு விஷயத்தை கேட்டிருக்க, இதுக்கு போய் உதைக்கிறாங்களே. அதாவது கழுது மேய்க்கிற பையனுக்கு இப்படி ஒரு அறிவான்னு உன் மேல எல்லாருக்கும் பொறாமடா.
இல்லை, உண்மையிலேயே சொல்கிறேன், தாவேகாக்கு கொடுத்தாங்கல்ல நெருக்கடிகள், இந்த மாதிரி இதை தான் பண்ணணும், அதை தான் பண்ணக்கூடாது, இதெல்லாம் பண்ணணும், இதெல்லாம் பண்ணக்கூடாது, இதில் ஏதாவது ஒன்று மீறினா கூட நாங்கள் வந்து உங்களோட தேர்தல் பரப்புரையை நாங்கள் வந்து கேன்சல் பண்ணிடுவோம், இந்த மாதிரிலாம் இவ்வளோ கண்டிஷன்ஸ் கொடுத்தாங்க இல்லையா? இந்த கண்டிஷன்ஸில் பாதி இந்த நாம் தடவல் கட்சிக்கு கொடுத்துருந்தாங்கன்னு வச்சுக்கோங்க, உண்மையிலேயே சொல்கிறேன், அன்றாயிரம் நனைஞ்சு போயிருக்கோம். அன்றாயிரம் நனையிற விடு, ஒன்னெல்லாம் அன்றாயிரம்லாம் ஆகி போயிருப்பான் பார்த்துக்க. அது சரி, இவனுங்களுக்கு அந்த நெருக்கடியெல்லாம், இவனுங்க வைக்கிற மாநாடே ஒரு மூத்திர சந்தில் வெறும் முப்பது பேரை வச்சு போடுற மாநாடு, இதுக்கு என்ன நெருக்கடி வேண்டியிருக்கு? காவல்துறைக்கும் எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது, ஏன் தொண்டர்களுக்கே எந்த ஒரு நெருக்கடியுமே கிடையாது. ஏன்னா வந்திருக்கிறதே வெறும் முப்பது பேர் தானே. அதனால இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த மரத்தில் ஏறுறது, அங்கே ஏறி அண்ணனை பார்க்கறது, அந்த மாதிரி எந்த ஒரு தேவைகளும் இருக்காது. ஏன்னா வந்திருக்கிறதே மொத்தம் முப்பது பேர் தான். என்ன ஒன்று, பொதுமக்களுக்கு தான் கொஞ்சம் இடையூறு இருக்கும். ஏன்னா வந்து அது மூத்திர சந்து, அவன் அப்போ போகிற வர வழியில் லைட்டாக பிசடிச்சுட்டு போவான். அப்படி பிசடிக்கலன்னு பார்த்தாக்கா இவனுங்க மாநாடுன்ற பேரில் அங்கே கூட்டம் போட்டிருப்பானுங்க. சரி, முப்பது பேர் தானே, அவங்க ஏதோ ஒன்று பண்ணிட்டு போறாங்க, நம்ம போய் பிசடிக்கலான்னு ஜிப்பை கைட்டினா போதும், கொத்தா தூக்கிட்டு போய் வச்சிருவாங்க. ஆம்பளைன்னு கூட பார்க்க மாட்டாங்க, கொத்தா தூக்கிட்டு போயிடுவாங்க.
போ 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 தூக்குங்கடா அவனை, தூக்குங்க. போ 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 போ.
அதனால இவனுங்களுக்கு எங்க இருந்து இந்த கட்டுப்பாடெல்லாம் தேவை இருக்கு யோசிச்சு பாருங்க. வேணா பொதுமக்களுக்கு வேணா கட்டுப்பாடு போடலாம். இந்த மாதிரி நாம் தமிழர் கட்சி கூட்டம் நடக்கும் போது நீங்க அந்த பக்கம் போயிடக்கூடாது, ஆம்பளையா இருந்தாலும் சரி அலங்கோலப்படுத்திடுவாங்க, வேண்டாம் போயிடாதீங்க அந்த பக்கம் அப்படின்னு சொல்லிட்டு பொதுமக்களுக்கு வேணா கட்டுப்பாடு போடுங்க. இவங்களுக்கு கட்டுப்பாடு தேவையில்லை, இவங்களால யாருக்கும் எந்த தொந்தரவும் கிடையாது. இவங்களே ஒரு மூத்திர சந்தில் முப்பது பேர் வைக்கிற ஒரு மாநாடு, அது ஒரு மாநாடுன்னு வேற பேசுவானுங்க.
ஏய்,
என்னப்பா?
அந்த பக்கம் போகாத.
ஏன்னா இவனுங்க பூரா பேரும் வந்து காஜில சுத்துற பயலுகன்னு நமக்கு தெரியும். அதனால கொஞ்சம் பொதுமக்களை கொஞ்சம் பாதுகாப்பாக வச்சுக்க வேண்டியது காவல்துறைக்கு ஒரு ரெக்வஸ்டான வச்சுக்கிறேன். ஏன்னா இல்லைன்னா பாருங்க, நீங்க மரத்தை கட்டி பிடிச்சி முத்தம் கொடுப்பானா யோசிச்சு பாருங்க. நீங்க அந்த அளவுக்கு காஜில சுத்துற பையன். உண்மையிலேயே ஒரு ரியல் பொண்டாட்டியும் இருக்கு, ரீல்ஸ் பொண்டாட்டியும் இருக்கு. அப்படி இருந்தும் மரத்தை கட்டி பிடிச்சி முத்தம் கொடுக்குறான் அப்படின்னாக்கா காற்றுல வாழ டார்சான் மாதிரி காஜில சுத்துற பையன் இவங்க அண்ணன்.
Come to my home.
மூஞ்சிய பாரு, செருப்பு பிஞ்சிரும்.
வா, நாவலிய கடை சொல்றேன்.
சும்மா அவனை டெஸ்ட் பண்ணத்தான் கேட்டேன். போ போ.
இவங்க அண்ணன் எந்த அளவுக்கு ஒரு லூசு பையன் அப்படின்னாக்கா இலதலையோடலாம் பேசுவான். உனக்கு எதுவும் பிரச்சனை இருக்கா, உனக்கு தீவனம் வச்சாங்களா, எதுவும் பிரச்சனை இருக்கா, அண்ணன் கிட்ட சொல்லு, அண்ணன் பார்த்துக்கிறேன் அப்படின்னு இலதலையோடலாம் பேசுவான். மரத்தை அப்படியே க்ளோஸ்அப்பில் கட்டி பிடிச்சி அப்படியே ஒரு முத்தம் ஒன்று கொடுப்பான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா அந்த ஆடு மாடுகள் இவங்களுக்கெல்லாம் ஓட்டுரிமையை கொடுங்கடா அப்படின்னு கேட்குற லூசு பையன் தான் இவங்க அண்ணன்.
உன் பிரச்சனை உரம் வச்சாங்களா உனக்கு? தீவனம் வச்சாங்களா? தண்ணி கொடுத்தாங்களா உனக்கு? எதுவும் உனக்கு பிரச்சனை இருக்கா? மகிழ்ச்சியா இரு, மகிழ்ச்சியா இரு உனக்கு.
அதனால வந்து இந்த கழுது மேய்க்கிற பயலுக்கு எப்படா இங்கே இவ்வளோ அறிவு வந்துச்சு அப்படிங்கிற மாதிரி இவங்களுக்கு அந்த பொறாமை வரத்தான் செய்யும், தவறு கிடையாது. ஏன்னா நீங்க பாருங்க, நம்ம முதலமைச்சர் வந்து ஊர் ஊரா போறாரு, நாடு நாடா போறாரு, அது ஃபிளாஷ் நியூஸ் ஆகுதா? இல்ல. எடப்பாடி பழனிசாமி வந்து தளபதி போறதுக்கு முன்னாடியே அவரோட சுற்றுப்பயணத்தை ஆரம்பிச்சிட்டாரு, ஆனாலும் அது ஃபிளாஷ் நியூஸ் ஆச்சா அப்படின்னா இல்ல. பிரேமலதா, அன்புமணி, ஏன் அன்புமணியை விடுங்க, இந்த குஞ்சுமணி இருக்கான் பாருங்க, யார் இந்த சீமா, இவன் போனது எங்கன்னா ஃபிளாஷ் நியூஸ் ஆச்சா? கிடையாது. இவனுக்கு வர நியூஸ் எல்லாம் பார்த்தா ஃபிளாஷ் நியூஸ் கிடையாது, ட்ரோல் நியூஸ். ஆக்சுவலா இவனை வந்து ட்ரோல் பண்றதுக்காக எடுத்து போடப்படுறது. அது இவனே நினைச்சிட்டு இருக்கான் போல, தன்னை அவனோட ஆழ் மனசுக்குள்ள போய் யாரோ வந்து நீங்கள் பெரிய நடிகருங்க, உங்களை மக்கள் விரும்புகிறாங்கன்னு யாரோ சொல்லி நம்ப வச்சிருக்காங்க சீமானை. அதனால தான் பார்த்தீங்கன்னாக்கா தன்னை ஒரு உச்சபட்சத்திர நட்சத்திரம், யார் நம்ம இவர் சொன்னார் பாருங்க மா சுப்பிரமணியம், உச்சபட்சத்திர நட்சத்திரம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா யாரோ நம்ப வச்சிருக்காங்க சீமானை.
மாண்புமிகு உதயநிதி ஸ்டாலின் அவர்களே, திரைத்துறையில் இன்றைக்கு பிரபலமாக இருக்கிற நீங்கள், உச்சபட்ச நட்சத்திரமாக இருக்கிற நீங்கள், உச்சபட்ச நட்சத்திரமாக இருக்கிற நீங்கள்.
அதனால இவன் போறதெல்லாம் ஃபிளாஷ் நியூஸ் ஆகுமா யோசிச்சு பாருங்க. அதனால இவனே வந்து மார்கழி மாச திருநாய் மாதிரி தெரு தெருவா சுத்திக்கிட்டு இருக்கிறான். இதை எப்படி ஃபிளாஷ் நியூஸ் ஆக்குவாங்க? அப்படி இருக்கும்போது இவனுக்கு அந்த எரிச்சல் இருக்க தான் செய்யும். அண்ணன் இந்த மாதிரி மார்கழி மாச திருநாய் மாதிரி ஒரு ஊரா சுத்துறாப்புல, காஜில் அங்க அலையிறாப்புல இங்க அலையிறாப்புல, மரத்தெல்லாம் கட்டி பிடிச்சி முத்தம் கொடுக்குறாப்புல, ஃபுல்லா என்னென்ன பண்ண முடியுமோ எல்லா ஆபாச வேலைகளையும் அண்ணன் பண்றாப்புல. ஆனால் அண்ணன் பண்றது வந்து இந்த அளவுக்கு ஒரு ஃபிளாஷ் நியூஸ் ஆகும்போது கூட்டம் வரமாட்டேங்குது. அப்படிங்கும்போது தளபதிக்கு இந்த அளவுக்கு ஒரு கூட்டம் வருது, எப்படி வருது? வரக்கூடாது, இதை விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு வன்மத்தை கக்குறானுங்க.
இங்க வா.
ஆல்ரெடி தளபதி பண்ண சம்பவத்துக்கே அவன் அவன் அன்றாய நினைச்சு போய் உட்காந்துட்டு இருக்கான். பத்தாயிரத்துக்கு மீடியாக்காரங்க பண்ண வேலை இருக்கு பத்தி, அந்த நியூஸ் ரிப்போர்ட்டர் தாங்க உண்மையிலேயே சரியான ஹைலைட்டுங்க. அவரை தான் எடுத்து நேற்று சோசியல் மீடியாவில் போட்டு பரப்பிட்டு இருக்காங்க. யாருன்னு வேற தனிப்படை அமைச்சு தேடிட்டு இருக்காங்க அந்த நியூஸ் ரிப்போர்ட்டர். ஏன்னா முதலமைச்சர் இருக்கும் போதே விஜய் முதலமைச்சர்னு பேசினா பார்த்தீங்களா, உண்மையை தான் பேசியிருக்கான்னு வச்சுக்கோங்க, வேற விஷயம். இருந்தாலும் உண்மையை பேசாதான் பிடிக்காது நம்ம ஆட்களுக்கு. அதனால வலை வீசி தேடிட்டு இருக்காங்க அவங்கள.
இந்த பிரச்சனைகளை திமுக அரசு தீர்க்காமல் மணல் அள்ளுவதில் மட்டுமே காசு பார்த்துக் கொண்டிருக்கின்றார்கள் என்று ஒரு பகிரங்கமான குற்றச்சாட்டை திமுக மீது தற்பொழுது தமிழ்நாடு முதலமைச்சர் முன்வைத்திருக்கின்றார்.
ஸோ அதனால தான் என்ன பண்ணிட்டான் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, என்னடா இது அண்ணன் பதினஞ்சு வருஷமாக சொன்ன ஆமக்கறி கதை எல்லாத்தையும் எடுத்து போட்டாங்க. அதுவும் ஏகே செவன்ட்டி ஃபோரா அந்த கர்ம கதையை வேற வேற எடுத்து இப்போ ட்ரெண்ட் பண்ணி விட்டுட்டு இருக்காங்க. இதே நிலமை போச்சுன்னா அண்ணனோட பதினஞ்சு வருஷம் அரசியல் வாழ்க்கையும் க்ளோஸ் ஆயிருமே, என்ன பண்ணுறதுன்னு தெரியாம அப்படியே மண்டை காயுது மொத்த பேருக்கும். எதுக்கும் நான் வேணா ஒரு யோசனை சொல்றேன் மாமா பையில, இவ ரொம்ப எரிச்சல் அதிகமாக இருக்கு அப்படின்னும் போது என்ன பண்ணுனாக்கா, என்னைக்கு விஜய் பேச வராரோ முன்னாலே என்ன பண்ணிட்டு இந்த ஐஸ் கியூப்ஸ் எல்லாம் எடுத்து ஃப்ரீசரில் வச்சிரு. வச்சுட்டு என்ன பண்ணுனாக்கா, விஜய் அவர்கள் பேச ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி அண்ணன் அன்றாயிரில் ஒரு நாளும் உன் அன்றாயில ஒரு அஞ்சாவே போட்டு வச்சுக்கோ, கொஞ்சம் எரிச்சல் அடங்கும். எப்படி இந்த பைல்ஸ் பேஷண்ட் வந்து பார்த்தீங்கன்னாக்கா எரிச்சல் தாங்க முடியாம பார்க்குறவங்கலாம் கடிச்சு கொதறுவாங்க, அந்த மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா நேற்று வீடியோல கதறி வச்சிருக்கான். அந்த அளவுக்கு எரிச்சல் தாங்க முடியல. இல்ல உண்மையிலேயே சொல்றேன், இதை நீ ட்ரை பண்ணு, இதை ட்ரை பண்ணா வந்து எரிச்சல் கொஞ்சம் குறையுது அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஊப்பிக்கல் பேசிக்கிட்டது கொஞ்சம் கேள்விப்பட்டேன், அதுக்காக சொல்றேன்.
ஐயோ மாலா, எரிச்ச தாங்க முடியலடி. பேன பன்னெண்டாம் நம்பர்ல வை.